அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனா பார்க்கலாம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஐப்பசி மாதம் ஒரு ஜாக்பாட் மாதம்னு சொல்லலாம். ராசி லக்னத்துக்கு குரு வந்து உச்சமடைக போறார். வீட்டில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், உங்களுக்கு நடக்க வேண்டிய லவ், உங்களுக்கு நடக்க வேண்டிய கல்யாணம், குழந்தை பிராப்தம் எல்லாம் சும்மா பட்டு பட்டுன்னு நடக்கும். குரு உச்சம் பெறதுங்கிற ஒரு ஜோன். ரெண்டாவது நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கர்மஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய கர்மாவை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொன்னால் அது சனி. அவர் வந்து பேசிக்கலாக நல்லா உட்காந்துருக்கார். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். பரிபோன பதவிகள் எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அடுத்த 4 மாசம் அரசியல் களம் எப்படி இருக்கும் பாருங்க. டிசம்பர்ல முத்தும் ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் தான் வெளியே வரும். அதுவும் மெயினாக கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்க போறது. அது ஜாதி கலவரமாக இருக்கலாம், இல்லையா ஏதோ ஒரு வன்மத்தினால் ஏற்படக்கூடிய கலவரம் இருக்கலாம், இல்லையா அரசியல் சூழ்ச்சியினால் ஏற்படக்கூடிய கலவரமாக இருக்கலாம். இதெல்லாம் ஏன் நான் இப்போவே சொல்றேன்னா, ஐப்பசி மாதத்துலேயே அதை சொல்றதுக்கு ரீசன், இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம கவனமாக போகணும். அது நடக்கக்கூடிய டைமிங் பார்த்தீங்கன்னா நவம்பர் எண்டிலிருந்து டில் ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் அந்த மண்டலமே கொஞ்சம் பிரச்சனையாகும். அதே மாதிரி மதுரை ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இடங்கள்லாம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. கொங்கு மண்டலம் தான் டார்கெட். அதனால தயவுசெய்து எல்லாரும் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளாகட்டும், யாரெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறீங்களோ எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் பாதுகாப்புகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன் சொல்றேன்னா, கடகத்தில் பல அரசியல்வாதிகள் இருக்காங்க, வீட்டு தலைவர்கள் இருக்காங்க, அதனால சொல்ல வரேன். ஸோ கடகராசி நண்பர்கள் மிக முக்கியமாக டைமிங் என்னன்னா, உங்களுக்கு ஒரு முதன்மையான பொறுப்பு வரப்போகிறது. You are going to be a position in the first place. யாருமே டச் பண்ண முடியாத இடத்துல நீங்கள் உட்கார போறீங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயம். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நிறைய பேர் தொண்டை கட்டிக்கும். ஐஸ் வாட்டர் குடிக்கிறேன்னு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்கன்னா தொண்டை கட்டிக்கும். புதன் வீட்டில் சுக்கிரன் சேர்ந்துன்னா இது குலோப் ஜாமுன் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா தொண்டை கட்டிக்கும். ஸோ ஸ்வீட் ஐட்டத்தை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. இளைய சகோதரியோடைய ஹெல்த்தில் பிரச்சனை வரலாம், சகோதரனுடைய ஹெல்த்தில் பிரச்சனை வரலாம், வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன விபத்துக்கள் ஆகலாம். நாலாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கான அடுத்த பரிணாமம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் பொதுவாக சூரியன் செவ்வாய் உட்காந்துருக்கனால கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா திரிகோணத்தில் ராகு உட்கார்னால வீட்டில் சில அசம்பாவிதங்கள், வீட்டில் சில கெட்ட விஷயங்கள்லாம் நம்ம காதுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். மெயினாக அம்மாவுடைய ஹெல்த் ஆகட்டும், கிட்னிஸ் ஆகட்டும், ஃபங்க்ஷனிங் ஆகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒரு நிலைமைகளில் கடகராசி நண்பர்கள் இருக்கீங்கிறன்னு சொல்கிறதுல எனக்கு கொஞ்சம் எனக்கு இன்ஃபேக்ட் நல்லதுன்னே சொல்கிறேன். ஸோ கடகத்துக்கு பெரிய ஒரு மேன்மைன்னு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு டைம் ஓடிட்டு இருக்கு. இந்த டைமில் வந்து எதெல்லாம் விட்டிங்களோ எல்லாம் நடக்கும், எதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லையோ தள்ளி போச்சோ எல்லாம் ஒன்று சேரும், குடும்பம் ஒன்று சேரும், ஃபேமிலி ஒன்று சேரும், குழந்தை ஒன்று சேரும், வெளியூர் போனால் நடக்கும், கடல் தாண்டிய பிரயாணங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ ஐப்பசி மாதம் ஏ கிளாஸாக இருக்குது கடகத்துக்கு. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 75% இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் 95% இருக்கிறது. பணத்துக்கு ஃபினான்ஸ்க்கு குருவுக்கு பிரச்சனையே கிடையாது. குரு எப்போ ராசி லக்னத்துக்கு வரானோ, திரிகோணத்தில் சனி உட்காருதோ, கண்டிப்பாக ஃபினான்ஸுக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ அருமையான ஒரு டைமிங்கில் கடகம் இருக்க போகிறது.
ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்? ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து அழகர் சுவாமியை போய் பார்த்துட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.